பிரான்சில் உள்ள உணவகங்களில் தற்போது டிஜிட்டல் இயந்திரங்கள் மூலம் டிப்ஸ் கேட்கும் முறை அதிகரித்து வருகிறது. ஐந்து, பத்து அல்லது பதினைந்து சதவீதம் என தொகையை தேர்வு செய்யுமாறு இந்த இயந்திரங்கள் தூண்டுவதால் பல வாடிக்கையாளர்கள் ஒருவித அழுத்தத்திற்கு உள்ளாவதாக முறைப்பாடு செய்துள்ளனர். டிப்ஸ் என்பது கட்டாயமல்ல என்று பிரெஞ்சு கலாசாரத்திற்கு இது முரணாக இருப்பதாக பலரும் கருதுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த முறையானது அட்டை மூலம் செலுத்தப்படும் டிப்ஸ் தொகைகளுக்கு வரி விலக்கு அளிக்கும் சட்ட மாற்றத்தை தொடர்ந்து வேகம் எடுத்தது. இதனால் உணவகங்களுக்கு கிடைக்கும் டிப்ஸ் தொகை மும்மடங்கு அதிகரித்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. எனினும் பிரான்சில் உணவு கட்டணத்திலேயே வழக்கமாக பதினைந்து சதவீத சேவை வரி சேர்க்கப்பட்டு விடுகிறது. இதனால் அங்கு டிப்ஸ் வழங்குவது என்பது முற்றிலும் தனிப்பட்ட விருப்பமாகும். ஆனால் அட்டை இயந்திரங்கள் நேரடியாக பணத்தை கேட்பது தங்களை ஒரு தர்ம சங்கடமான சூழலில் தள்ளுவதாகவும் மனரீதியாக பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை உருவாக்குவதாகவும் வாடிக்கையாளர்கள் ஆதங்கம் வெளியிட்டனர். மறுபுறம் இந்த மாற்றத்தை உணவக ஊழியர்கள் வரவேற்கின்றனர். முன்பு சில்லறை காசுகள் இல்லாததால் டிப்ஸ் கொடுப்பவர்களின் எண்ணிக்கை எண்பது சதவீதம் வரை குறைந்திருந்தது. தற்போது டிஜிட்டல் முறை வந்த பிறகு மாதம் நூறு யூரோக்கள் வரை டிப்ஸ் பெற்று வந்த ஊழியர்கள் இப்போது முன்னூறு யூரோக்கள் வரை ஈட்டுவதாக கூறுகின்றனர். சுமார் ஆயிரத்து நானூற்று ஐம்பது யூரோக்கள் மாத ஊதியம் பெறும் இவர்களுக்கு இது ஒரு முக்கிய வருமானமாக உள்ளது. மக்களின் பண பரிவர்த்தனைகள் முறைகள் மாறியுள்ள நிலையில் இத்தகைய தொழில்நுட்ப மாற்றங்களை ஒரு நல்வாய்ப்பாக பயன்படுத்துமாறு பிரெஞ்சு அரசாங்கம் உணவக உரிமையாளர்களை ஊக்குவிக்கிறது.